தமிழ்ல ஒரு நற்றிணையில ஒரு நாடாக்கென்றோ மிசையாக்கென்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி வாழிய நிலனேன்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு நாடு வந்து இப்போ ஒரு நாடு பள்ளமாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் அந்த நாட்டில் வாழற ஆண்கள் எப்படியோ அவங்க தான், அதனால தான் அவங்கள போல தான் இருக்கும் அந்த நிலமும் அப்படின்ற. இப்போது ஒரு நாட்டில் இருக்கிற ஆண்களே அடிமைத்தனத்துக்கு ஆசைப்பட்டு யார் கூட யாருடைய அடிமையாக ஆயிடணும்னு நினச்சாங்கன்னா அப்போ அந்த நாடை திருத்த முடியாது. அது போல தான் இப்போது நம்ம ஒரு சிலர் போராடுறோம். திராவிட கட்சிகள் தமிழ் தேசியத்தை ஆதரித்து தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணுன்ற ஒரு முடிவோட தமிழ் தேசிய இளைஞர்கள் போராடுறாங்க. ஆனால் இதில் இந்த வயதான கேட்டு நாய்கள் சுபவீ போன்றவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து தடுக்கிறாங்க. அவங்க அடிமையாக இருந்தே பழக்கப்பட்டுட்டாங்க. அப்போது இந்த புதுசாக ஒரு தமிழ் தேசிய எழுச்சி வரும்போது அவங்களுக்கு ஒன்று பொறாமையாக இருக்கலாம். கருணாநிதி வீட்டு குடும்பம் கொடுக்குற தேவையோ அதெல்லாம் வந்து பெறறதுக்காக உழைக்கிற ஜென்மங்களா இந்த அறிவாலயம் ஒட்டுத்திண்ணைகள் சுபவீ போன்றவர்கள். இவங்க வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா தமிழ் தேசிய எழுச்சி வந்துடக்கூடாது, அதே சமயத்தில் தன்னுடைய இருப்பையும் நல்லா எப்பவுமே இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து எந்த எல்லைக்கும் போய் போய் பித்தலாட்டம் எதுவும் செய்யலாம் அப்படின்ற நிலைமைக்கு இவங்க இந்த சுபவீ இன்னும் நிறைய எண்ணற்ற பேர்.
அதுதான் இப்ப வந்து அந்த ஒரு ஒரு பொதுக்கூட்ட தேர்தலையோ மேடையில பேசியிருப்பாரு, பாஜக கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது யாரை குறிக்குது?
அவர் வந்து யாரை சொல்லுவாரு? நாம் தமிழர் கட்சியை தான் சொல்லுவாரு. பாஜக கமலாலயம் கதவு பின்னாடி எங்களுக்கு எதுக்கு? நீங்க தான் அறிவாலயத்துக்கு ஒட்டு திண்ணையில தான் நீங்க தான் நின்று இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? ரெண்டு நீ உண்மையிலே கமலாலயத்துக்கு துணை போறதே வந்து அறிவாலயம் தான்.
அதுதான் அவர் ஒத்துக்கிறாரு.
பல விஷயங்கள்ல வெள்ளைக்குடை ஏந்தி ஏந்தி போனது யாரு? மோடியை வரவேற்க. அது மாதிரி அப்பெல்லாம் இவங்க வாடகை வாய்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவா திமுக எது செஞ்சாலும் அது வாடகை வாய்கள் என்ன பண்ணும், அமைதியாயிடும். சுபவீ, குறிப்பா சுபவீ அமைதியாயிடுவார். இதே நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏதாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை வந்துடுச்சுன்னா அவ்வளவுதான், அவர் வந்து படம் எடுத்து ஆடுவார். இது போல அவர் இந்த வயதான ஆள் இவர் மட்டும் இல்லை, இது போல நிறைய ஆட்கள் வந்து திராவிடத்துக்கு ஒரு அவங்க விஜயநகர ஆட்சி வந்து இன்னும் அதை நிலைநிறுத்துறதுக்கு விஜயநகர ஆட்சியை வந்து அவங்க நிலைநிறுத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் கூட தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு அவ்வளவு பாடுபடுவாங்களான்னு கூட சந்தேகம் தான். ஆனா அந்த திராவிட தெலுங்கு விஜயநகர ஆட்சி இந்த தமிழ்நாட்டுல இன்னும் இருக்கணும், கடமைக்கு ஆந்திரா, கண்ணியத்துக்கு தெலுங்கானா, கட்டுப்பாட்டுக்கு தமிழ்நாடுன்னு இந்த மூணு மாநிலத்தையும் விஜயநகர ஆட்சி இருக்கணும்ன்ற குறிக்கோளோட இந்த பல பேர் வேலை செய்யறாங்க. அதுக்கு பணம் பெற்றுக்கொண்டு வேலை செய்யறாங்க. அதுல 200 ரூபாய் ஊப்பின்ற மாதிரி அதை தான் அவங்க வந்து அடையாளத்தை மாத்துறது, தமிழர்களோட அடையாளத்தை மாத்துறது திராவிடர்ன்ற பேர்ல. இவங்க இந்த அவன் ஒருத்தன், அவன் பேரு கரிகாலன், அவன் ஒரு ரூட்ஸ்ன்னு ஒரு இது வச்சிருக்கான். அந்த சேனல் ஒன்று வச்சிருக்கிறான். அந்த ரூட்ஸ்ன்னு அந்த வார்த்தை, அந்த ரூட்ஸ் வார்த்தை எப்படி தெரியுமா வந்ததுங்களா? அதாவது வேர்கள். அதாவது ஆப்பிரிக்கால இருந்து அவன் வந்து ஒரு கருப்பர்களை இட்டு போய் அமெரிக்காவில் வந்து சாட்டை அடிப்பான். உன் பேர் இனிமே அவன் பேர் வேற எதையா இருக்கும், உடும்பே ஏதோ ஒன்று பேர் இருக்கும். ஆனால் அப்படிலாம் உன் பேர் கிடையாது, 1 2 இல்லை உன் பேர் 202ன்னு சாட்டையில் அடிப்பான். அப்போ அவன் அதை ஒத்துக்க மாட்டான். நான் வந்து என் பேர் தான் இது, நீ நம்பர்லாம் என்ன சொல்லி கூப்பிடக்கூடாது. அது அசிங்கமாக ஏதோ சபி ஏதாவது கேலி கிண்டல் பேர் தான் அவங்க வைப்பாங்க அந்த அடிமைகளுக்கு, சும்மா வைக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஆள் நீ வந்து அந்த ரூட்ஸ் நீ பேரை வைக்க, நீ தெலுங்கர் தானே, நீ எப்படி நீ கரிகாலன்னு பேர் மாத்திக்கின? அப்போ ரூட்ஸ்ன்ற வார்த்தை உனக்கு அர்த்தம் தெரியுமா தெரியாதா? ரூட்ஸ்ன்றது ஒரு பெரிய நாவல். அந்த நாவல்ல தன்னுடைய அடையாளத்தை இழக்காம அவன் கஷ்டப்படுற ஒரு கதாநாயகனோட பத்தி அந்த நாவல் அந்த ரூட்ஸ். ஆனா அந்த ரூட்ஸ்ன்னு அந்த பேரை வச்சுக்கிட்டு உன்னை கிருபா மோகன்ற உன் பேரை கரிகாலன்னு மாத்துற. அப்போ யாரை ஏமாத்துறது? தமிழன் பேருல இருந்துச்சுன்னா நீ தமிழ்ல எது அப்படின்னா திட்டிக்கலாம், அப்படிதானே? நீ இதை தெலுங்கன் இல்லை மலையாளின்னு சொல்லி தமிழன் திட்டினா திட்ட முடியாது. அதனால தமிழர் மாதிரி. அப்புறம் மதியவதனி அந்த பொண்ணு, அது மாதிரி நிறைய அந்த பொண்ணு ஓவியான்றாங்க. அவங்க வந்து உண்மையிலே அவங்க தெலுங்கர், ஆனா ஓவியான்னு தமிழ்ல பேர் வச்சுக்கிறாங்க. மதிமதனின்னு தமிழ்ல பேர் வச்சுக்கிறாங்க. கரிகாலன்னு பேர் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிறது ஏன் வச்சுக்கிறீங்கன்னா, தமிழர்ல திட்டினா தமிழன் தான் திட்டினான் தமிழன்ற மாதிரி ஆயிடும். அதுக்காக இந்த மாதிரி ஒளிஞ்சிருந்து தன்னுடைய அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு இவங்க இந்த செயல்ல இது போல இந்த சீமானை எதிர்க்கிறவன் வலைதளத்துல எக்ஸ் தளத்துல எதிர்க்கிறவன் மொத்த பேருமே இவனுங்க தான், தமிழர் அல்லாதவனுங்க தான். ஆனா நல்ல தமிழ் பேர் வச்சிருப்பானுங்க, கபிலன்னு வச்சிருப்பானுங்க. இவனுங்கெல்லாம் தமிழன் அல்லாதவனுங்க. ஆனா தமிழன் பேர்ல வச்சுட்டு சொன்னா எது ஒன்னா திட்டிக்கலாம்ல. கேட்டா நானும் தமிழன் தான் அப்படின்றான். ஆனா உண்மையிலேயே அவன் அதுக்கு தான் சொல்றதே நானும் தமிழன் தான். ஏன் சொல்றதுன்னா, தமிழர்ல ஏச்சி பழைக்கிறதுக்கு ஈஸியா எது ஒன்னா திட்டுறதுக்கு. இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு தமிழர்ல திட்ட முடியாது இல்ல, ஆனா இவங்க திட்ட முடியும். ஏன்னா கேட்டா தமிழ் பேர் வச்சுக்கிறாங்களே. அதனால அந்த ஒரு அதனாலதான் சீமானையும் எதிர்க்கிறாங்க இந்த மறைமுகமா தமிழர்ன்ற போர்வையில. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு துணை போறதுதான் இந்த சுபவீ போன்ற ஆட்கள், இந்த செந்தில்வேல் போன்ற செந்தில் போன்ற ஆட்கள். மொத்தத்துல 90% தமிழர் அல்லாதவர்கள், தமிழ்நாட்டில் வாழும் தமிழர் அல்லாதவர்கள் தமிழ் பேர்களை, நல்ல தமிழ் பேர்களை சூடிக்கொண்டு தமிழர்களின் அரசியலை, தமிழன் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது, தங்களுடைய விஜயநகர ஆட்சி தான் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே வலைதளத்திலேயோ எல்லா அனைத்து மட்டத்திலையும் செயல்படுறாங்க. காவல்துறையில கூட தமிழ் தேசியத்துக்கு வழக்க தமிழ் தேசிய கூட்டம்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து தமிழர் அல்லாதவராக இருப்பார். இந்த மாதிரி பல சூழ்நிலை. இது எதுக்காக தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுக்கு தேவைன்றது இந்த மாதிரி விஷயம் இந்த இப்படிலாம் நடக்குது பாருங்க. இதெல்லாம் தான் தமிழ்நாட்டுக்கு இதனாலே தான் தமிழ் தேசியம் தேவை. அன்னைக்கெல்லாம் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்துக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தா வர அத்தனை போலீஸ் அதிகாரியும் வட இந்தியர். இப்போ ஒரு நாட்டுல ஒரு அந்த என் மொழி தெரிஞ்சாதானே என்ன கொள்ள அந்த ஊர்ல அந்த ஊரை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அந்த ஊர்ல யார் யாரு ரவுடி இருக்கா, அவனுக்கு ஏன் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, தமிழனுக்கு தானே தமிழ்நாட்டுடைய சூழல் தெரியும். எந்த இடத்துல மலை இருக்கு, எந்த இடத்துல மண் இருக்கு, எந்த இடத்துல எந்த மாதிரி மக்கள் வாழ்றாங்க, எந்த இடத்துல எந்த மாதிரி மக்கள் வாழ்றாங்க. திடீர்னு எடுத்துன்னு வந்து ஒரு 10 இந்திக்காரங்களை வந்து மேலதிகாரியா போட்டா அவங்களுக்கு என்ன தெரியும்? நான் உண்மையிலேயே சொல்றேன், இதை நீங்க கண்டிப்பா நோட் பண்ணி போடுங்க. உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு சீர்கெடுறதுக்கு தமிழர் அல்லாதவர்கள் தான் நிறைய தலைமையில காவல்துறையில நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க இந்த மண்ணை பத்தி எதுவுமே தெரியல, அவங்க சம்பளம் வாங்குறாங்க, அந்த பொறுப்புக்கு கையெழுத்து போடுறாங்க. இப்படிதான் கான்ஸ்டபிள்களை போய் வேலை வாங்கிறது. இவங்க பொறுப்பா அவங்கள போய் எதுவுமே ஒரு வழி நடத்தி எந்த இடத்துல எந்த மாதிரி மக்கள் திருட்டு கும்பல் என்னென்ன நடக்குதுன்றது இவங்க யாருமே கேர் பண்றதில்ல. இவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்க இந்திக்காரங்க, அவங்களுக்கு தமிழ்நாட்டை பத்தி தெரியல. இந்த திமுக ஆட்சி வந்ததுல இருந்து நிறைய தமிழ் அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகள்லாம் மாத்திட்டு இவங்களை போட்டாங்க. கடைசியா இந்த பிரச்சனை வருதுன்னு தான் இப்போ அந்த கடைசியா ஒரு டிஜிபியை மாத்தினாங்க, அருண்ன்றவர். அவர் வந்து தமிழர். ஏன்னா இவ்வளவு நாள் நீங்க வந்து இந்திக்காரங்களெல்லாம் போட்டு வச்சதால தான் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்கிட்டு தமிழ்நாட்டு நிலைமை மாறி போயிருந்தது. இப்ப இதை போட்டதை இனிமே தான் பார்க்கணும். அது மாதிரி எல்லா மட்டத்திலையும் அந்த மண் சார்ந்த மக்கள் தான் அதிகாரிகளா இருக்கணும். அந்த அந்த விஷயத்துக்காகவும் நம்ம அடுத்தது நம்ம போராடலான்னு நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். அந்த பெண்மணி வந்து ஒரு வீரலட்சுமி பெண்மணி வந்து விளம்பரம் எப்ப எப்பெல்லாம் ஒரு முக்கிய நிகழ்வு யாராவது நிகழ்வதோ, இப்போ விஜய்னா அவரை பண்ணா அவரை பத்தி பேசினா தன்னுடைய புகழ் கிடைக்கும், அண்ணன் சீமானை பத்தி பேசினா தன்னுடைய பெயர் கிடைக்கும். இப்போ ஒரு நிகழ்வு நடந்தது, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை, உடனே அதை பத்தி அதுல எதனா பேசினா தன்னுடைய விளம்பரம் வீடியோ விளம்பரம் கிடைக்கும்ன்ற பேர்ல அது பேசுது. ஆனா
இது யாரும் கையா வந்து இவங்க வந்து இறக்கி விடுறாங்களா?
இவங்க வந்து மறைமுகமா யார் யாரெல்லாம் சீமான் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறாங்களோ அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிற வேலை தான் இந்த திமுக பண்ணுது. அதை குறிப்பா அந்த சுபவீ வந்து அதை செய்யறாரு. திமுக தான் நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பாளர்கள்லாம் ஒருங்கிணைக்கிறது வந்து திராவிடம் ஒரு தீக்கா.
இவங்க ஒருங்கிணைக்கிறது அவங்க.
எப்படி RSS வந்து அங்க பாஜகவுக்கு சப்போர்ட்டா இருக்கோ அதே போல திராவிட கழகம் வந்து திமுகவுடைய கட்சி இந்த விஜயநகர ஆட்சியை வந்து நிலைநிறுத்தத்துக்கு ரொம்ப படாது பாடுபடுறாங்க, ஒண்ணு சேர்க்கிறாங்க. அதுக்காக தமிழ் தேசியத்தை என்னமும் எந்த கீழ்மட்டத்துக்கும் இறங்கி ஆடியோ எடுக்கிறது, ரிலீஸ் பண்றது, இந்த மாதிரி எந்த கீழ்நிலைக்கும் போய் பண்றாங்க. ஆனா இதுல இந்த அல்ப வேலைலாம் நிலைக்கும்னு நல்ல ஒரு நீதி நேர்மை கொண்ட அரசியல் நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமான் வந்து ரொம்ப நேர்மையான மனிதர். அவருடைய அரசியலை வந்து உங்களாலெல்லாம் வீழ்த்த முடியாது. ஏன்னா சீமான் எங்களுடைய கல், அவரை கொண்டு நாங்கள் உங்களை எறிவோம். சீமான் எங்களை ஆயுதம், நாங்க தான் சீமானை தூக்கணுமே தவிர சீமான் எங்களை கூப்பிடல. நீங்களாம் வாங்க என் கட்சி ஆரம்பிக்கிறோம் போறோம்லாம் இல்லை. நாங்க அந்த நேரத்துல 2009 என்ன பண்றது, இந்த திமுக இந்த மாதிரி பண்ற, கருணாநிதி இப்படி மாதிரி இப்படி பண்றாங்க, நம்ம தமிழர்களுக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்னு நாங்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சுன்னு இருக்கும் போது தான் அந்த மூலையில எங்கேயோ பாண்டிச்சேரியில அண்ணன் சீமான் பேசினாரு. அதனால நாங்க தான் அவரை போய் தூக்கணுமே தவிர்த்து அவரு எங்களை கட்சி உங்களை மாதிரி ஒரு ஒரு இடத்துல போய் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டு கட்சி கூட்டு 8 பேர் 9 பேர் அடுத்தவங்க காசுல ஆட்டையை போட்டு கட்சி வளர்க்கல. நாங்கள் மக்கள் இளைஞர்களும் மக்களும் சேர்ந்து தான் தமிழ் தேசியத்தை வளர்த்தோம். சீமான் அண்ணனையும் மேலே அவரை பிடிச்சிருக்கிறோம். அவர் ஒரு ஆயுதமா. அதனால அவரை வீழ்த்துறது உங்களால முடியாது. இங்க 36 லட்சம் மனிதர்களை தாண்டி தான் உங்களை நீங்க எதுவுமே உங்களை அரசியல் எடுப்படும். அதனால அது எளிதில்லை, இயலாத காரியம். சட்டம் ஒழுங்கு ஏன் எந்த அளவுக்கு சீர்கெடுதுன்னு பாருங்களேன். இப்போ வந்து நான் இது முறையே சொன்னேன், இவ்வளோ நேரமும் சொன்னேன். சட்டம் ஒழுங்கு வந்து வெளி மாநில அதிகாரிங்க இவங்களெல்லாம் இருக்கிறதால தான், IPS அதிகாரிகளாக இருக்கிறதால தான் அது மாதிரி நடக்குதுன்னு சொன்னோம். இப்போ எந்த அளவுக்கு சீர்கெடுன்னா, ஒரு பெண்மணி வந்து ஒரு பேட்டியில சொல்லுது, நாங்கள் கொலை பண்ணுவோம், அவன் என்ன கொலை பண்ணுவோம், நாம் தமிழர் கட்சி தம்பியை வந்து கொலை பண்ணுவோம், தன்னுடைய பேரை வந்து விளம்பரம் படுத்திக்கிறதுக்கு தான் நம்ம அந்த வீரலட்சுமின்ற அந்த பெண்மணி செய்கிறாங்க. அதுவும் அந்த ஒரு செய்யாததை வந்து செஞ்சேன்ற மாதிரியும் அதுக்கு ஒரு கொலை மிரட்டல்ன்றது நீ யாருக்காக விடுற, தனிப்பட்ட ஆளுக்கு விட்ட மாதிரி தெரியலையே அந்த அம்மா. மொத்தமும் ஒரு திராவிடம் தமிழ் தேசியத்தை இப்போ எப்படின்னா, தமிழ் தேசியம் பேசுனீங்கன்னா நாங்களாம் உங்களை ஒன்று பண்ணிடுவோம், ஏதாவது செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டலாக இருக்குது. அது அந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் தமிழர்கள் அஞ்ச மாட்டாங்க.
இல்லை, இது சட்டம் ஒழுங்கு இதுல எல்லாம் பாதிக்காத.
இது சட்டம் ஒழுங்கு கண்டிப்பாக அண்ணன் மேடையில் பேசுனதுக்கு ஏதோ ஒரு அறிக்கை இது வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு வருண்ன்றவர். இந்த மாதிரி விஷயத்துக்கு நீதிமன்றம் தானா முன் வந்து தான் இந்த மாதிரி இவங்களெல்லாம்
ஏன்னா நேரடியாக பயங்கர பகிரங்கமாகவே சொல்லியிருக்காங்க, நான் வெட்டுவேன் அப்படின்னு.
நீதிமன்றம் தானா முன் வந்து வழக்கை இவங்க மேலாம் பதிய சொல்லணும். அப்போதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க. திராவிட ஆட்சி இப்போ இங்கே பாருங்களேன், மகளிருக்கு 1000 உரிமை தொகைன்னுவாங்க, அப்புறம் மாணவர்களுக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் இப்படின்னு இலவச திட்டங்களாக ஏன் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, இப்போ கர்நாடகாவில் 100% கன்னடர்களுக்கு தான் வேலை அப்படின்ற சட்டம் போட்டாங்க. கர்நாடகாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் அந்த சட்டம் இருக்குது. 100% அந்தந்த மண்ணின் மைந்தர்களுக்கு தான் வேலைன்னு. அந்த சட்டம் இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அப்போது தமிழர்கள் வேலை இல்லாமல், வேலை கொடுக்காம அந்த தமிழர்களுடைய குடும்பங்கள் வறுமையில் வாடணும். அப்போது அந்த வீட்டு மகளிருக்கோ 1000 ரூபாய் கொடுக்கறது, அந்த வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, இப்படி ஒரு இழிநிலையை, அதாவது கையேந்தும் நிலையை வந்து திராவிட கட்சிகள் ஏன் செய்கிறாங்கன்னா, தொடர்ந்து இவங்களையே நம்ம சார்ந்து இருக்கணும். இப்போ எப்படி காட்டில் வந்து காடு வந்து நல்லா செழிப்பாக இருக்கும், அந்த காட்டில் நிறைய விலங்குகள் வாழ்ந்துட்டு இருக்கும். மனுஷன் என்ன பண்ணுவான், காட்டை அழிச்சிருவான். காட்டை அழிச்சிருவான். அந்த விலங்குகள் என்ன பண்ணுவோம், வாழ வழி இல்லாமல் ரோடுக்கு வரும். ரோடுக்கு வந்தோடனே மனுஷன், அதே மனுஷன் எந்த மனுஷன் காட்டை அழிச்சானோ அந்த மனுஷனே மறுபடியும் அந்த விலங்கை எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா பார்த்துப்பான், பால் கொடுப்பான், கறி கொடுப்பான், அப்புறம் ஜூவில் வச்சுட்டு அதை வந்து நல்லா கவனிப்பான். இப்படித்தான் திராவிட கட்சிகள் செய்யும். தமிழர்களுடைய வேலை வாய்ப்பை மறுக்கிறது, தமிழர்களுடைய வணிகத்தை இந்திக்காரன் பறிச்சுட்டான், தமிழர்களுடைய வேலை வாய்ப்பை வட இந்தியன் பறிக்கிறான், தமிழர்களுடைய தொழில் நிலங்கள் எல்லாம் இங்கே இருக்கிற திராவிடர்கள் பறிச்சுட்டாங்க. இப்போ தமிழர்கள் வாழ வழி இல்லாத போது இப்போ அன்பா எப்படி ஒரு ஒரு புலியோ சிங்கத்தையோ பார்த்துக்கிறாங்க ஜூவில். அது போல் அன்பா 1000 ரூபாய் கொடுக்கறது, அன்பா 500 ரூபாய் கொடுக்கறது, அன்பா அரிசி கொடுக்கறது, அன்பா பரிசு. இது வந்து ஒரு மனிதனை வந்து மிருகத்தை விட கீழாக நடத்துகிற நிலைமையில தான் திராவிட கட்சிகள் வச்சிருக்கு. அதைத்தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் சீமானும் தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கிறோம். இந்த இழிநிலையை போக்குறது தான். இவங்க எப்பவுமே அறிவாலய ஓட்டி திண்ணைகளுக்கு அப்படி இருந்தே பழக்கப்பட்டுட்டானுங்க. அதனாலதான் அவனுங்க நாம் தமிழர் கட்சியை வந்து எதிர்க்கிறானுங்க. விடுதலை சிறுத்தைகள் தலித் தமிழ் பறையர் மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் எவ்வளவு கொடுமை அநியாயம் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை தமிழர்களுக்கான அம்பேத்கர் வாங்கி கொடுத்தாரு 18% இடஒதுக்கீடு. அதுல 3% இடஒதுக்கீடு எடுத்து நீ தெலுங்கர்களுக்கு கொடுக்குற. சரி, விளிம்பு நிலை மக்களே கேட்டா அதை தான் சொல்லுவீங்க, அனைவருக்குமான சமூக நீதி. நீங்க ஆந்திராவில இருந்தா நேற்று வந்து ஐயா ராமதாஸ் கூட என்ன சொல்றாரு, அதை ஆதரிக்கிறார், 3% அருந்ததியர்களுக்கு கொடுத்தது சரின்னு. ஆனா ஆந்திராவிலையும் தமிழர்கள் வாழ்வாங்கல்ல, அங்கேயும் பறையர்கள் பல்லர்கள் இருப்பாங்கல்ல, அந்த 3% வந்து தமிழர்களுக்கு அதுவும் இவங்க யாரும் சமூக நீதின்ற பேர்ல பெரியாரோ அண்ணாவோ யாருமே வாங்கி கொடுத்ததில்லை. அம்பேத்கர் வாங்கி கொடுத்த தமிழர்ல தாழ்த்தப்பட்ட தமிழர்களுக்காக வாங்கி கொடுத்த அந்த பறையர் பல்லருக்கான இடஒதுக்கீட்டை எடுத்து உள் ஒதுக்கீடுன்ற பேர்ல 3% நீங்க வாங்கி அந்த திருமாவளவன் துணை போறாரு கருணாநிதிக்கு. கருணாநிதி அவர் தெலுங்காரு, அதனால தெலுங்கு மக்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு வேணா, உங்களை நம்பி தானே இப்ப ஓட்டு போட்டாங்க இந்த மக்கள். அதை வந்து நீ செய்யுங்க. கேட்டா விளிம்பு நிலை மக்கள் இப்போ ஆந்திராவில் வாழற சித்தூர் பகுதியில இப்போ 15-20 லட்சம் பேர் பறையர்கள் இருக்கிறாங்க, பல்லர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க இப்போ நீங்க வாங்கி கொடுத்த 3% வாங்கி கொடுக்கணும். நாங்கள் அடுத்த போராட்டம் தான் நாங்கள் செய்ய போறோம். நீங்க பார்த்துட்டே இருங்க. எங்க கிட்ட இருந்து பிடுங்கி நீங்க எடுத்துக்கிட்டு சமூக நீதினா இப்போ எங்களுக்கு என்ன, எங்களுடைய உரிமை யார் எடுத்துப்பா? அதனால நீங்க இது போல செய்யற ஒரு துரோக கட்சி தான். அதாவது தன்னை நம்பி ஓட்டு போடுற மக்களுக்கே துரோகம் செய்யறது விசிகா. இப்ப கூட பறையர்களின் ஓட்டை வச்சுட்டு சானவாசி எதுக்கு இருக்கிறாரு, இன்னொருத்தர் எதுக்கு இருக்காரு? பறையருக்கு இன்னும் ஒரு உரிமையே கொடுக்கல அவரு. அப்போ எதுக்கு திருமாவளவன்? இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டாரு. இதுக்கு ஒரு ஆதரவு, ஒரு பலமா பக்க பலமா இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் நிலைமை நடந்திருக்குமா? நீங்க எப்பவுமே விடுதலை சிறுத்தைகள் தலித்த மக்களுக்கு விரோதமாக மற்றவங்களுக்கு சாதகமாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நாம் தமிழர் கட்சி தான் அனைத்து தமிழர்களுக்குமான ஒரே அரசியலை முன்னெடுக்குது. அதை வந்து நாங்கள் இனிமே தொடர்ந்து செய்வோம். இப்போ சென்னையை வந்து கொஞ்சம் காலமாகவே பாஜகவும் திமுகவும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு திட்டம் போடுறதா தோணுது. ஏன்னா இங்கே இருக்கிற விமான நிலையம் இங்கே இருக்குது, ஆனால் அதை தவிர்த்து தனியாக பரந்தூரில் ஒரு சென்னைக்கு வெளியே ஒன்று போடுறாங்க. அப்புறம் பஸ் நிலையம் இங்கே இருக்குது, கோயம்பேடு பஸ் நிலையம் இருந்தது, அதை எடுத்து சென்னைக்கு வெளியே போடுறாங்க. அதே போல் ரயில் நிலையம் இருக்குது, அதையும் இப்போ மாற்ற போகிறதா சொல்கிறாங்க. அப்போது இது அப்புறம் தமிழ் மக்கள் இங்கே வாழுற தமிழ் மக்கள் எல்லாம் வந்து வெளியேற்றுறாங்க, வெளியேற்றி சென்னைக்கு வெளியே அனுப்புகிறாங்க. இதுக்கு ஏதோ ஒரு மறைமுக திட்டம் ஏதோ இருக்குதோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா மோடிக்கு இவங்க திமுக துணை போதோ, ஏன்னா தமிழ்நாட்டை சென்னையை வந்து யூனியன் டெரிட்டரியாக மாற்றுறதுக்கு ஏதாவது திட்டம் போடுறாங்களா அப்படின்னு எங்களுக்கு தோணுது. இதை எதிர்த்து நாங்கள் ஒரு எங்களுக்கு என்னமோ இது ஒரு 90% வந்து இது அதை நோக்கி தான் இந்த செயல்பாடு போகுது தான் நாங்கள் நினைக்கிறோம். இதை நாங்கள் வந்து எதிர்த்து சோரோட்டிலாம் ஒட்டலான்னு இருக்கிறோம். ஏன்னா தொடர்ந்து இவங்க வந்து ஒரு எல்லாமே இருக்கும் போது எதுக்கு வெளியில் மாற்றணும்? அப்போ இதுக்கு தனியாக சென்னைக்கு வந்து விமான நிலையம், மீனம்பாக்கம் ரயில் நிலையம், எழும்பூர் ரயில் நிலையம் அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு அந்த பக்கம் உள்ளே வரவங்களுக்குன்ட்டு அந்த வெளி பக்கம் பரந்தூர் விமான நிலையமும் இந்த மாதிரி கலைஞர் நூற்றாண்டு விழா பஸ் நிலையமும் பண்ணுறாங்களோ எங்களுக்கு தோணுது. இது இதை இது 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 இதுக்காக எதிர்த்தும் நாங்கள் ஒரு செயல்பாடை பண்ண வேண்டி இருக்கோம்னு எங்களுக்கு தோணுது. வணக்கம், நன்றி.